இருங்க இருங்க இருங்க, கொடுங்களோ கொடுங்களோ. கத்திரி கட் பண்ணுங்க. பெருசாக இருந்தால் இந்த மாதிரி பெருசாக வந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க.
ஆ சரி.
பெருசாகவும் வருங்க. பெருசாக இருந்தால் கொஞ்சம் ட்ரம்மில் மாட்டிக்கிங்க. அதெல்லாம் வந்து பெருசாக இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. அது யார் என்னன்னு பாருங்க. ஒரு ஒரு துணியாக தான் விடணுங்க, ரெண்டு ரெண்டாக விடக்கூடாதுங்க. சரிங்களா? லைட்டாக இழுத்து பிடிச்ச மாதிரி ஓட்டணுங்க. ரெண்டு ரெண்டு இந்த பக்கம் இந்த பக்கம்னு அந்த பக்கம் விடலாங்க. அப்படி வாங்க. கை செட் ஆகணும். சரிங்களா? இந்த மாதிரிலாம் போகும், போகாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி விட்டு போய் இந்த கம்பியில் சிக்குங்க.
ஓ ஆமாம்.
சரிங்களா? இந்த மாதிரி மடங்கி போச்சு ஏதாச்சுன்னா கம்பியில் சிக்கிடுங்க. நம்ம வந்து ரிவேல்ஸ் போட்டுக்கணும்.
கொஞ்சம்
சரிங்களா? இதை போட்டுங்க. இந்த மாதிரி சிக்கும் போதுங்க நம்ம என்னன்னா ஒரு இது வச்சு எடுக்கணும். கத்தி வச்சு அழுங்க இதை எடுத்துருவோங்க. லோகு அதை விட்டுருங்க. இது இது மட்டும் எடுத்துருங்க. மடங்குனாலோ திருவுனாலோ இந்த கம்பியில் சிக்கிருங்க.
சீக்கிரம். ஆ சரிங்கண்ணா.
சரிங்களா? மடங்காமல் நம்ம வந்து இப்போ ரெண்டு துணி வந்து விட்டோம்னா மடங்கிருச்சு, அது கச கசன்னு போயிருச்சு. அப்படி போகாமல் பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க.
பார்த்துக்கணும். அது உள்ள
நான் மூணு இது எடுத்து வச்சுருந்தேன் நான். இருங்களா, எங்கே இருக்குது
டேபிள்.
பாருங்க, அங்கே பாருங்க. பாஸ் பண்ணி
சரியாக கேட்கல. சரி, அங்கே போய் கேட்டுக்கிறோன்ட்டு.
ஆ
சரி.
அண்ணா இந்த மாதிரிலாம் கொடுத்தா
சொல்லுங்க. அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் தனி எடுத்து வச்சுருங்க.
எடுத்து வச்சுக்குவீங்களா?
ஆ எடுத்து வச்சுருங்க. ஆ எடுத்துக்கோங்க.
கழிச்சுக்குவீங்களாண்ணா?
இல்லை ரெண்டு இன்ச்சு வந்தால் ஓகே, இந்த அளவுக்கு வந்தால் ஓகேங்க.
ஆ
அதுக்கு மேலே கம்மி வந்தால் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்போ நீங்கள் நூ நூல் போடும்போது போட்டுவிட்டாலும் ஓகே, இல்லை நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தாலும் மாற்றினாலும் மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம்.
இதெல்லாம் பிரிக்க முடியாது, இதெல்லாம் பிரித்து அதுங்க வேஸ்ட்டாக போயிருங்க.
இதோட வேஸ்ட் கொடுத்துருவீங்களா நீங்கள் இந்த எத்தனை?
ஆமாம், அது நீங்கள் என்ன நீங்கள் ஒரு எல்லாம் வராதுங்க. இது என்ன ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம் நீங்கள் ஒரு பண்டல் எடுத்தீங்கன்னா ஒரு மீறி போனால் ரெண்டு கிலோ அந்த மாதிரி தான் வருங்க.
சரி சரிங்கண்ணா.
அந்த மாதிரி வரும். சில கெட்டியாக துணி வருங்க, அது வந்தாலும் பிரிக்காதுங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா.
நாங்கள் மேக்ஸிமம் வந்து இங்கே வந்து போடும்போது நாங்கள் எடுத்துருவோம். அதுக்கு தான் நாங்கள் கொட்டி விட்றோம்.
ஓ
போடும்போது எடுத்துருவோம். அந்த மாதிரி எடுத்துகிட்டா நீங்கள் கொடுத்துக்கலாம், மாற்றிக்கலாங்க.
சரி சரி. அண்ணா.
மேக்ஸிமம் அகலமாக தான் வருங்க.
ஆ ஆ
உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இந்த எப்படி வருதுன்னா இப்போ இங்கே வருது பார்த்தீங்களா, பெருசாக வருங்க. கீழே போக போக ஒன்று ரெண்டு சிறுசு வருங்க.
ஆமாங்கண்ணா.
தெரியுதுங்களா?
ஆ தெரியுது தெரியுது.
அந்த மாதிரி வர்றதா வருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு இருபது பீஸ் வந்துச்சு அப்படின்னா அதில் ஒன்று வருங்க. அது அந்த மாதிரி தான் வருங்க. முடிஞ்ச அளவுக்கு பெருசு தான் வருங்க. முடிஞ்ச அளவுக்கு பெருசு தான் வருங்க. ஒரு அந்த மாதிரி பெருசாக வந்தால் கட் பண்ணுறோம் இல்லைங்க, அந்த மாதிரி தான் வருங்க.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி தான்.
உங்களுக்கு ஒரு மிஷின், உங்களுக்கு ஒரு மிஷினுங்களா?
ஆமாங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே. உங்களுக்கு எங்கே போகணுங்க?
இங்க கருமத்தம்பட்டி அவனாசுனா
க கருந்தம்பட்டி தாண்டி
தென்னம்பாளையம்.
தென்னமலை.
தென்னம்பாளையம், அரசூர், ரெண்டுமே அங்கே.
ஆ, இன்னொன்றுங்க?
ரெண்டுமே ஒரே
ரெண்டுமே ஒரே அட்ரஸ் தானுங்களா?
ரெண்டுமே ஒரே அட்ரஸ்.
சரிங்க. ஏழு போட்டு ஃபேனை போட்டுருங்களா? அவ்வளோதான். சரி வாங்க. சரி, உங்களுக்கு போட்டுவிட்டு என்னென்னு பண்ணுங்க சார். நீங்கள் சொல்லுங்கள் சார். உட்காரு, நீங்கள் உட்காருங்க.
மிஷின் பார்க்கலாம்.
பார்த்துட்டீங்க, பார்க்குவீங்களா சார்? இந்த மிஷின் வந்து எழுபத்தி ரெண்டாயிரங்க.
பார்த்துட்டு வந்திருக்கோம். ம் சரி, யூடியூப்பில் பார்த்தது.
இது இந்த மிஷின் வந்து அறுபதாயிரங்க.
ஆ சரி, ஓகே
இது வந்து அறுபதாயிரம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது கிலோ ப்ரொடக்ஷன் பண்ணலாம். இது ஒரு நாளைக்கு நாற்பது கிலோ பண்ணலாங்க.
ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா? அவ்வளோதாங்க.
இது செ ரெண்டு செமியா இல்லை ஃபுல் ஆட்டோமேட்டிக்கா?
செம்மினா என்ன, ஃபுல் ஆட்டோமேட்டிக் என்னங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
இதில் சொல்கிறாங்க இந்த மாதிரி செமி ஆட்டோ.
இல்லை, அதுதான் சொல்லுவாங்க.
ஆ நாங்கள்
செம்மின்னு என்ன, ஃபுல் ஆட்டோமேட்டிக் என்னங்க? இல்லை, எங்களை சில பேர் கேட்குறாங்க. நான் அதை தான் அவங்ககிட்ட கேட்குறேன்.
சரி சரி
செம்மின்னா என்ன, ஃபுல் ஆட்டோமேட்டிக் என்ன? இது என்ன வாஷிங் மிஷினா? தண்ணி போட்டு அதே புளியறதா செம்மி ஆட்டோமேட்டிக்குங்கிறது.
ஓ சரி சரி ஆ சரி சரி சரி.
அதே பிடிச்சி அதே காய போடும்.
அது இல்லை. ஆ
அதெல்லாம் கிடையாது. நம்ம எடுத்து துணியை விட்டால் நூல் பிரித்து வெளியே போகும், அவ்வளோதான்.
ஓ ஆட்டோமேட்டிக். ஆ ஓகே ஓகே.
ஆமாம், ஆட்டோமேட்டிக்கலாக கிடையாது.
சரி, ரைட்டு. ஓகே சார். ஃபுல்லாக எல்லா மிஷினையும் வேலை பார்க்குது.
நம்ம துணியை உள்ளே விடணும்.
மேனுவல் இல்லாமல் மிஷினே வேலை பார்க்குது.
மேனுவல் நம்ம உட்காந்தாதான் மேனுவல்.
மேனுவல் தாங்க.
மிஷினே பார்க்கறதா வாஷிங் மிஷின் துணி உள்ளே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே புழிஞ்சுக்கும், அதுவே காய வச்சுக்கும்.
சரி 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 சார்.
அது வேற, இது வேறங்க. இது வந்து துணி நம்ம எடுத்து உள்ளே விட்டா நூலாக போகுங்க, அவ்வளோதான்.
சரி சரி. ம் ரைட் சார். இது அறுபதாயிரங்களா?
இது அறுபதாயிரங்க. இது வந்து இதை வர வந்து இது வந்து ஏழு இன்ச்சுங்க ரோலரு.
சரி சார்.
இந்த ரோலர் வருது பார்த்தீங்களா? அதில் நட்டு போட்டீங்களா இல்லைங்களா?
இது பன்னெண்டு.
வாங்க, ரெண்டு இது ஓப்பன் பண்ணுங்களா. நீங்கள் அதையும் நான் தெளிவாக காமிச்சேன், நீங்களும் பார்த்துக்குங்க. அதையும் நம்ம ஆளுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிடலாம். மைசே பாருங்க, இது வந்து வந்து பன்னெண்டு இன்ச்சுக்கு பாருங்க.
Okay sir.
இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க.
ரைட்டு.
இது ஒரு நாளைக்கு வந்து முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் பிரிக்கலாங்க. இதே பார்த்தீங்கன்னா இது வந்து சிறுசுங்க.
ம் சரி சார்.
இது வந்து ஒன்றரை ஜான் வருங்க.
ம் ம்
ஒன்றரை ஜான் பக்கம் வருங்க. இது வந்து ஒரு ஜான், ஒரு ஜான் உள்ள முக்கால் ஜான் தான் வருங்க.
அதே பன்னெண்டு இன்ச்சு, ஒரு அடி ஒரு அடி. இது வந்து பதினடி கொஞ்சம் ம்
கொஞ்சம் தள்ளிக்கு இப்படி வாங்க, அவங்க அதையும் வீடியோ எடுத்துக்கிட்டாங்க.
முக்காலுக்கு கொஞ்சம் குறையும். ம்
ஆமாங்க, இந்த இவ்வளோ தான் வருங்க.
ம் ம்
இது வந்து அறுபதாயிரங்க.
ம் சரி சரி.
அது வந்து எழுபத்தி ரெண்டாயிரங்க.
அதுவே பார்த்துக்குவோம்.
அதுதான், ஏன்னா மேக்ஸிமம் வந்து இது கேட்குறாங்கக்கோசரம் வந்து பண்ணி வச்சுருக்குறோம்.
சரி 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 சரி.
ஆனால் இது போகிறதில்ல, அதுதான் போகுது.
அதுக்கு அதுக்கு சரி, வித்தியாசம் பன்னெண்டு ரூபா வித்தியாசம்.
அப்புறம் துணி எல்லாமே அது ஒரே ரேட்டு தாங்க. ம்,
இது
பன்னெண்டு ரூபா வித்தியாசம் வருங்க. இது அறுபது, அது எழுபத்தி ரெண்டு. இது பணம் கட்டினோம்னா உங்களுக்கு ஒரு வாரத்தில் புக்கிங் கொடுத்துருவோம். அது மிஷின் இருந்தால் உடனே எடுத்துக்கலாங்க. ஒரு மிஷின் தான் இருக்குது, ஒரு மிஷின் தான் இருக்குது. துணி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிரித்து கொடுத்தா எண்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம்.
ஐம்பத்தி எட்டுங்களா?
ஐம்பத்தி ரெண்டு எண்பதுக்கு எடுக்கிறோம்.
ஐம்பத்தி ரெண்டு எண்பது.
இது நம்ம இப்போ வாங்கிட்டு போகிறாங்கன்னா இப்போ சப்போஸ் வெளியே யாராவது கேட்டாங்க நம்ம கொடுத்துக்கலாமா?
நீங்கள் ஆ தாராளமாக கொடுக்கலாங்க. வெளியே நீங்கள் யார் வேணால் கேட்டு, இப்போ நீங்கள் ஒரு முந்நூறு கிலோ எடுக்கிறீங்க, முந்நூறு கிலோவும் வெளியே கொடுத்தாலும் நீங்கள் வெளியே விற்றுக்கலாம்.
சந்தோஷம்.
துணி நான் கொடுத்துருவேன். முந்நூறு எங்கிட்டையும் கொடுத்துக்கலாம், நான் எடுத்துக்குவேன். நூற்றம்பது கிலோ கொடுத்துட்டு நூற்றம்பது கிலோ எங்கிட்டையும் கொடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பத்து ரூபா எங்கே அதிகமாக வருமானம் வருதோ நீங்கள் அங்கே பண்ணலாம், கொடுத்துக்குங்க.
அங்கே கொடுத்துருவோம்.
இல்லை எனக்கு வெளியெல்லாம் வேணாம் நீங்களே கொடுங்க, நான் எடுத்துக்குவேன். அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவேன். பதினாலு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவேன்.
பதி
பதினாலு வருஷம்.
பதினாலு வருஷம் நாங்கள் எடுத்துக்கிறோம், பிடிச்சிக்கிறோம், நாங்களே பதினாலு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கொடுப்போம்.
பதினாலு.
மோட்டருக்கு மூணு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோங்க, ஒரு வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்துருவோங்க. நான் இருங்க, நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இருங்க, இல்லை பண்ணலாம், இருங்க, உட்காருங்க, அமைதி உட்காருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. நின்றுட்டு இருக்கிறாங்க, இடத்துல இருந்தால் கீழே விழுந்துட போகிறாங்க.
இப்போ வேஸ்ட் டெலிவரி எல்லாம் இப்போ வந்து வேஸ்ட் போனால் நீங்களே டெலிவரி போ கொடுத்து நீங்கள்
ஆ நாங்கள் கொடுக்க மாட்டோம். நீங்கள் வேணும் எடுத்துகிட்டு போய்க்கணும், நீங்கள் கொண்டு வந்து கொடுத்துக்கணும். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடுவோம், லாரி சர்வீஸ் பில்லை புக் பண்ணிடுவோம்.
சரி சரி. இப்போ லாரி சர்வீஸு புக்கிங்னா அந்த எங்கே வருதோ அங்கே போட்டு.
ஆமாம், உங்கள் ஊர் எந்த ஊர்? அந்த நீங்கள் எந்த ஊர் சொன்னீங்க?
கோயம்புத்தூர் தாங்க.
கோயம்புத்தூர் எங்கேங்க?
கோயம்புத்தூரில் பேரூர்.
பேரூர். பேரூருக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குதுங்க, அங்கே வந்துடும் உங்களுக்கு. நேரம் நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கலாம்.
சரி
அங்கே வந்துட்டு கேட்பாங்க, உங்களுக்கு டோர் டெலிவரி வேணுமா இல்லை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய்க்கிறீங்கன்னு கேட்பாங்க.
சரி.
நீங்கள் எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓ, அதோட டிரான்ஸ்போர்ட் சார்ஜெல்லாம்?
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எல்லாம் வந்து உங்களுக்கு தான். ஆமாம், நாங்கள் இங்கேருந்து லோக்கல்லேருந்து புக் பண்ணிடுவோம். நீங்கள் புக் பண்ண எங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி எங்கேயாவது வரும், நாங்கள் அங்கே போய் எடுத்துக்குவோம், நாங்கள் வண்டி விட்டு எடுத்துக்குவோம்.
சரி.
மிஷின் புக் பண்ணால் டெலிவரி எப்படி சார்?
அதான் இப்போ சொன்ன பார்த்தீங்க, டெலிவரி எந்த ஊர், நீங்கள் எந்த ஊர் சொன்னீங்க?
உடுமலைப்பேட்டை
உடுமலைப்பேட்டை. நாங்கள் உடுமலைப்பேட்டை புக் பண்ணிடுவோம், புக் பண்ணிடுவோம்.
புக் பண்ணுவீங்க.
நீங்கள் அங்கேருந்து நீங்கள் உடுமலைப்பேட்டை எங்கேங்க?
பக்கத்தில் ஒரு வில்லேஜ், பக்கத்தில் ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர்.
உடுமலைப்பேட்டை எவ்வளோ தூரங்க? ஓஹோ, எந்த ரோடுங்க? தாராபாரம் ரோடா இல்லை தள்ளி ரோடு, இது பக்கம் ரோடா?
இல்லை, தளி ரோடு, தளி ரோடு.
தள்ளி ரோடு. தள்ளி ரோட்டில் உங்களுக்கு பாதியூர் வரைக்கும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குதுங்க. வந்து அதான் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
இல்லை, இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டுக்குள்ள உங்கள் செலவா எங்கள் செலவா?
மிஸ் இல்லை சார், டிரான்ஸ்போர்ட்டில் உங்களுக்கு நாங்கள் புக் பண்ணி நாங்கள் பணம் கட்டி எடுத்துக்கலாங்க,
அதைத்தான் கேட்குறேன். சரி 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 சரி
பணம் கட்டி எடுத்துக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட்டில் பண்ண முடியாது சார், அதெல்லாம் சாத்தியம் இல்லை. சும்மா சொல்ல வேலை சொல்லி வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது. இதுதான் நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொண்டு வந்து கொடுத்துக்கணும். இருக்கிறோம் டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி நாங்கள் எடுத்துக்குவோம். ஏன்னா இப்போ உங்கள் உடுமலைப்பேட்டைக்கோசரம் வண்டி வச்சுன்னா மூணாயிரம் வாடகை வாங்குவாங்க. ஒரு வண்டிக்கோசரம் வாடகைக்கு இந்த ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வர முடியாது, சரிங்களா? நீங்கள் ஒரு டன் எடுத்தாலுமே பண்ண முடியாதுங்க அது.
சரி சரி.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்கா கேளுங்க,
அவ்வளோதான்.
அவ்வளோதானே. வேறு உங்களுக்குலாம் ஒரு டவுட்டும் இல்லை. சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாவது இருக்குதுங்களா?
ஆ, அவ்வளோதான்.
சொல்லுங்கள்.
ஒரு டவுட் இல்லை, அதான் விவரத்தை கேட்டேன் எப்படின்னு.
ஒன்றும் இல்லை. ஆ அதான்
இப்போ ஒன்று ஃப்ரீ சர்வீஸ்னால் எது எதுங்க?
எல்லாமே சர்வீஸ்னால் உங்களுக்கு ஏதாவது ரிப்பேர்னா பண்ணி கொடுத்துருவாங்க.
எல்லாம் கம்மி எல்லாமே.
மற்றபடி உடஞ்சாவோ பிஞ்சு போனாலோ அதில் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா துணியை மட்டும் விட்டுருங்க, கெட்டியாக்கி ஏதாவது துணி விட்டுறாதீங்க, ஏதாவது பின்னு இது இது விட்டுறாதீங்க, எது உள்ளே போட விட்டுறாதீங்க, அவ்வளோதான். ரொம்ப இருந்துச்சு உடனே இப்போ நான் வந்துங்க அந்த சிக்கினதை பார்த்தோன்னையுமே இங்கே ஒரு துணி விட்டுருந்தேன், இங்கே முக்கால்வாசி போயிடுச்சுங்க. உடனே மிஷினை ஆஃப் பண்ணிடணும். துணி சிக்கிருச்சுன்ட்டு இருக்கிற துணி உள்ளே விட்டுறலான்னு நீங்கள் விட்டுற விட்டக்கூடாது.
விட்டோம்னா எல்லாமே இதாகிடும்.
ஆமாம், அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் இவ்வளோ பெரிய துணி இப்போ நீங்கள் இது இருக்குது இல்லைங்க, அந்த துணி எங்கே இந்த துணி வந்து விட்டுருக்கிறீங்க, இப்போ இந்த துணி விட்றீங்க, இது உள்ளே விடும்போதுங்க ஒரு இங்கே இருக்குது இவ்வளோ தூரம் இருக்குன்னு வச்சுக்கங்களேன்.
ம்
இப்போ இந்த அளவுக்கு போயிடுச்சு, இந்த அளவுக்கு இருக்குது, இருந்தாலும் மிஷினை ஆஃப் பண்ணிடணும்.
ம் இந்த அளவு இந்த ம் ஆஃப் பண்ணிவிட்டு ரிவர்ஸ் போட்டு வெளியே எடுத்துக்கணும்.
ஆஃப் பண்ணிட்டு உருவிடணும். இல்லை இந்த அளவுக்கு போனாலுமே கொஞ்சம் இன்னும் இவ்வளோ தானே இருக்குன்னு மட்டும் நினச்சிடாதீங்க,
அதான்
சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, அதுதான்.
மிஷினாக வந்துட்டு ஒரு போயிடும்.
இப்போ இந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா இவ்வளோ தான் இருக்குதுனாலும் பரவாயில்ல, ஆஃப் பண்ணிடுங்கிற.
ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரிவர்ஸ் போட்டு எடுத்துக்கலாமா?
ரிவர்ஸ் போட்டு எடுத்துக்கலாங்க, எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். அது மட்டும் அது இதாகிடும்.
ஆமாம், ரிவர்ஸ் போட்டு நம்ம கரெக்டாக நிப்பாட்டி கசா முசன் போகாம அது ரிவர்ஸ்லேயே வந்துருங்க.
ம் ம்
சப்போஸ் ஏதாவது கட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம கத்தி விட்டு தான் அலங்காப்புல எடுக்கணும். இந்த மாதிரி கத்தி வாங்கி வச்சு ஊசி நான் வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கத்தி
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பல்லு பல்லு முள்ளு கொக்கி மாதிரி.
பல்லு பல்லாக அதுக்கு மேலே வந்து கூர்மையாக்கிறது வாங்கிக்கிங்க. இல்லைன்னா சில பட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி மாதிரி வச்சிருப்பாங்க, ஆக்ஸா பிளேடாக பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி பண்ணி நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம்.
ம் ஸ்பின்னிங் மில் வச்சுருக்கிற மாதிரி
ஆ அதே தான், அது கொக்கி மாதிரி வாங்கி வச்சிட்டிங்கன்னா கூட போதுங்க, எதுவும் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் உங்கள் அந்த நிறைய இருக்குது, நிறைய பட்டறையெல்லாம் இருக்குது.
நிறைய இருக்குங்கண்ணா.
ஆ அங்கே கூட நீங்கள் வாங்கி செட் பண்ணி வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு ஆக்ஸா பிளேடு வாங்கி கொடுத்து நீங்கள் ஆளுக்கு ஒன்று கூட வச்சுக்கலாங்க.
அவங்களே பண்ணி கொடுப்பாங்க.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ நம்ம நூல் பிரிக்கிறோம் இல்லைங்க, அதோட காஸ்ட் எவ்வளோ வருங்க எங்களுக்கு?
ரம் ம் என்ன கத்
இப்போ ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நாங்கள் உங்கள்கிட்ட வாங்குகிறோம், துணியாக வாங்குகிறோம்.
ஆ ஆ
அது வந்து நூலாக பிரித்து நீங்கள் எண்பதுக்கு வாங்கிக்கிறீங்க.
ஆமாம்,
அந்த இருபத்தெட்டு ரூபா வந்து காஸ்ட் ஆஃப் காஸ்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க, லாபம் வருதுன்னு வைங்க.
உங்களுக்கு உங்களுக்கு லாபம்.
அதில் வந்து எவ்வளோ எங்களுக்கு எவ்வளோ செலவாகும் ஒரு கிலோ?
எதுக்கால கம்பெனிக்காரனாக இருந்தால் அப்படியே இருக்குங்க, எதுக்கால வீடாக இருந்தால்.
சரி,
புரியுதுங்களா என்ன சொல்லுது?
புரியல.
எதுக்கால வீடாக இருந்தால் வண்டியில் போட்டு போட்டு திருட்டு வந்துடுவாங்க, செலவே இல்லை அவங்களுக்கு, ஓட்டுறது அப்படியே மிச்சம்.
புரியுது. அவங்க வந்து பக்கமா இருந்தாங்கன்னா.
டிரான்ஸ்போர்ட் சார்ஜு Okay okay okay.
இல்லை இல்லை, அவங்க அவர் தெளிவாக ஓனாக சொல்லாங்க. Bus ஸ்டாண்டில் இருந்தால் பெட்ரோல் செலவு ஒரு இருபது ரூபாய் ஆகுது, நீங்கள் உங்கள் செலவு கணக்கு பண்ணிக்கிங்க, ரெண்டு ரூபா கணக்கு பண்ணிக்கிங்க.
அப்புறம் இது
அப் அண்ட் டவுன் நாலு ரூபா, வெளியூராக இருந்தால் நாலு ரூபா கணக்கு பண்ணி இருபத்தி நாலு ரூபா உங்களுக்கு கிடைக்குங்க.
ஏபி இது காஸ்ட் வந்து நாலு மணி நேரம்.
இபி எல்லாம் நாலு மணி நேரத்துக்கு ஒரு யூனிட்டுங்க. நம்ம டீ சாப்பிட்ற காசுங்க. நீங்கள் ஒரு பக்கம் வேலைக்கு போனால் வண்டியில் பெட்ரோல் அடிச்சு போவீங்கல்ல, நூறுரூவாயில முன்ன ஒரு பக்கம் வேலைக்கு போக முடியுமா?
ஆ கண்டிப்பாக.
வேலையும் இல்லைனாலுமே ஒரு டீயாவது குடிப்பீங்களா? அந்த டீ செலவு வந்து கரண்ட்டுக்காகு.
சரி, இப்போ நாலு மணி நேரத்துக்கு எவ்வளோ கிலோ பிரி பிரிக்க முடியும் பொறுத்து?
நீங்கள் வேலை செய்கிறத பொறுத்துங்க, நீங்கள் வேலை செய்கிறத பொறுத்து இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு மூணு கிலோ ஸ்டார்டிங் பிரிக்கலாம், சரிங்களா?
ஓ
அந்த ஒரு மணி நேரமும் ஃபோன் பேசக்கூடாது, பாத்ரூம் போகக்கூடாது.
ஆஹா, ஒர்க்கிங் ஒர்க்கிங் தான் ஃபுல் ஒர்க்.
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், நீங்கள் என்னமோ பண்ணுங்க, சரியா?
அறுபது நிமிஷம் ஒர்க் பண்ணணும்.
ஃபோன் பேசக்கூடாது, பாத்ரூம் போகக்கூடாது, வாங்க மச்சி உட்கார வச்சு நியாயம் பேசக்கூடாது, ஃபோனை பார்த்து வேலை செய்யக்கூடாது.
ம் ம்
அந்த ஒரு மணி நேரம்னா ஒரு மணி நேரம்.
கண்டினியூஸ் ஒர்க், கண்டினியூஸ் ஒர்க்
ஒரு சினிமாவுக்கு போனீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் உட்காந்து ஒரு இடத்துல உட்காடுறீங்களா?
அந்த மாதிரி இருக்காது.
ஒன்றரை மணி நேரம் கழிச்சா அவன் இடைவேளை விடுறான்.
ஆ அது மாதிரி
அந்த மாதிரி ஒன்றரை மணி நேரம் வந்து, ஏன்னா ஏன்னு கேளுங்க, சினிமா தேட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேர் ஒன்றரை இடைவேளைக்குள்ள மூணு பேர் வெளியே போயிடுவான்.
அது பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
அந்த இதில் இல்லாமல் இருந்தால் ஓட்டலாம்.
சரி சரி.
கரெக்டுங்களா?
ஓகே.
யாரும் இன்றைக்கி அப்படி இல்லை இல்லைங்க.
இல்லை இல்லை, உண்மை உண்மை.
ஆ நம்ம சொல்லிடுறோம், நீங்கள் ஒரு மணி நேரம் என்ன செஞ்சது கால் மணி நேரமாக தான் இருக்குது.
சும்மா. ஆமாம்.
ஆ நீங்கள் ஒரு மணி நேரம் சொன்னீங்க, ஒரு மணி நேரம் ஒரு கிலோ தான் ஓட்டினா என்ன நம்ம எங்கே போய் சொல்கிறது?
இப்போ பேமெண்ட்டெல்லாம் எப்படி தரீங்க?
ஒரு நாள் முழுசாக உட்காரணும்.
உடனுக்குடன் கொடுத்துருவீங்களா டெலிவரி பேமெண்ட்?
பேமெண்ட் எனக்கு வந்துச்சுன்னா அடுத்த நாள் பேமெண்ட்டு டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுவிட்டா. கையிலேயே கொண்டு வந்தீங்கன்னா இப்போ அவர் கொண்டு வந்திருக்காரு ஒருத்தர், எங்கே அவர் உட்காந்துருக்காரு, கொண்டு வந்தார், அவருக்கு உடனே பேமெண்ட் கொடுத்துருவேன்.
ஆ ஓகே.
இதுதான் எங்களுது. எப்போதான் உங்களுக்கு நான் கொடுக்குறதானே, நாளைக்கு கொடுத்தாலும் உங்களுக்கு தான் கொடுப்பேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நாலு நாள் எடுத்து அடிப்பேன். அஞ்சு நாள் வந்து போட்டு சத்தம் வச்சு வக்காளி கேட்பீங்கல்ல, ஆ அதை நாங்கள் வச்சுக்க மாட்டோம்.
கண்டிப்பாக கேட்பேங்க.
அந்த அளவுக்கு சொல்கிறேன்.
கண்டிப்பாக.
அந்த மானம் கெட்டு சத்தம் போட்டு வார்த்தை பேசி கொடுக்கறதுக்கு கடமையே ஒரே நாள் கொடுத்துடலாமல்ல. ஏனுங்க? ஆ
ஆனா இது எப்பயுமே ரன் ஆகிட்டே இருக்குமாண்ணா?
வருஷம் பூரா இருக்குங்க, எல்லா வருஷமும் இருக்குங்க.
ஆ, சரி சரி.
டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸு தான் போகுதுங்க. Two wheeler auto spare parts தான் போகுது.
இருப்பா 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 வா.
ஒரு நாளைக்கு இரநூறு வண்டி திருப்பூரில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகுது. ஒரு மாதம் கழிச்சு அந்த இரநூறு வண்டி சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது. தேவைப்படுமில்ல துடைக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இரநூறு வண்டியுமே ஷோரூமில் விட மாட்டான். பாதி பேர் வந்து தெரிஞ்ச பக்கத்தில் ஒர்க் ஷாப்பில் விட்டுருவான்.
மெக்கானிக் செட்டில் இருப்பாங்க. ஆமாம்
அப்போ இந்த ஒர்க் ஷாப்புக்கு தேவைப்படுறது இந்த நூல். இப்போ நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே தான் போயிட்டு இருக்குது, கம்மியாகாது.
ம்.
துணி கடைன்னா திருப்பூரில் நாலு துணி கடை இருக்குதுங்க, அவ்வளோதான். ஒர்க் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம அங்கே போயிட்டே இருக்கு வண்டி.
ஆமாம் ஆமாம்.
நிறைய
நிறைய ஆகிட்டு இருக்குதுங்க, நிறைய வண்டி போயிட்டே இருக்கு.
இது இது ஒர்க் ஷாப்புக்கு வேறு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது?
நிறையா நிறையா ஆயிடுச்சு.
வேறு ஒர்க் ஷாப்பு துடைக்கிறதுக்கு, ஈரமாக இருக்குது
முக்காவாசி வண்டி தான் நிறைய.
துடைக்க, அதான் அதான் துடைக்க.
துடைக்கிறதுக்கு, வெயிட்டு தூக்குறதுக்கு. டைல்ஸ் ஒட்டுவாங்க இல்லைங்க, அந்த கடைசியில் மாவு போடுவாங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டைல்ஸ் ஒட்டி மாவு போடுவாங்க. அதை துடைக்கிற க்ளீன் பண்ணிட்டு இதை வச்சு தான் துடைப்பாங்க, துணியில் துடைக்க மாட்டாங்க.
ஓ, இதான் துடைக்கும். அந்த பனியன் வேஸ்ட் ஃபுல் வேஸ்ட் மாதிரி வருது இல்லைங்க, அது மாதிரி
ஆமாங்க,
ஆட்டோமொபைல்ஸு.
துடைக்கும்.
அதில் இதில் நூலில் தான் துடைப்பாங்க.
நம்ம ஆட்டோமொபைல்ஸு, ஹார்ட்வேர்ஸு இந்த மாதிரி வேணால் நம்ம கொடுக்கறதாலும் கொடுத்துக்கலாம்.
ஆமாம், கொடுத்துக்கலாங்க. அதெல்லாம் நீங்கள் பாக்கெட் பண்ணி சாம்பிள் நான் வச்சுருக்கேன், ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு பொட்டணம் கட்டி அவன் அந்த கடைக்காரன் வந்து ஐம்பது கிராம் ஒவ்வொருத்தரும் வாங்கிட்டே தான் இருப்பான்.
ஹார்ட்வேர்ஸ் கடைக்கும் கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவன் வந்து அவனுக்கு தேவையான முதலையே வாங்கிட்டு இருப்பான். அவனுக்கு தகுந்த மாதிரி இந்த நூல் எங்கிட்ட இருக்குது, உனக்கு எத்தனை கிராம் பாக்கெட்டில் வேணும் அப்படி நீங்கள் பாக்கெட் போட்டால் ஒவ்வொரு ரேட்டுங்க. ஐம்பது கிராம் பாக்கெட்டு திருப்பூரே நாங்கள் ஏழு ரூபாய்க்கு கொடுக்குறோம், நீங்கள் கோயம்புத்தூர் எட்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஐம்பது கிராம் பாக்கெட்டு என்னாச்சு, ஒரு கிலோக்கு இருபது பாக்கெட் வருதா?
ஆமாம்.
எட்டு எட்டு பதினாறு நூற்றி அறுபது ரூபாய் ஆச்சா? இப்போ நீங்கள் எண்பது ரூபா உங்களுக்கு ஐம்பது ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா அடக்கமாகுதா? நீங்கள் எவ்வளோக்கு கொடுக்குறீங்க? நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா? அறுபது ரூபா போடுங்க, நூறுரூவா கிடைக்குது ஒரு கிலோக்கு. ஒரு நாளைக்கு இருபது கிலோ ஓட்டி நீங்கள் பேக் பண்ணி கொடுங்க. பெருசாலாம் போக வேணாம், இருபது கிலோ இருபது கிலோ இப்போ ஓட்டி வீட்டில் ஒரு ஆள் ஓட்ட சொல்லுங்க.
ஆனால் ஒர்க் பண்ணோம்.
நீங்கள் போய் பத்து கடைக்கு போங்க, ஐம்பது கடைக்கு போங்க. ஐம்பது கடையில் வந்து
ரெண்டாயிரம் ரூபா ஆச்சு.
அஞ்சு கடை கிடைக்கும்.
அஞ்சு கடைக்காரன் தான் கேட்பான், அஞ்சு கடைக்காரன் தான் வாங்குவா, நாற்பத்தஞ்சு கடைக்காரன் வேண்டாம் தான் சொல்லுவான்.
வாங்க வா, கண்டிப்பாக.
வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம்
ஏன்னா இது கூட ஒருத்தன் போட்டுட்டு இருப்பான், இவர் போட்டுட்டு இருப்பாரு,
ஏற்கனவே ரெகுலராக போடுவாங்க.
ஆமாம்.
நான் கடைக்காரன், இவர் போட்டிருக்காரு, நீங்கள் போட்டு வந்து இருந்தாலும் எத்தனை நாளைக்கு போடுவான்னு தெரியாது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏன்னா
அதுக்கோசரம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா, அரசனை நம்பி புருஷனை கதை விட்டுருக்க.
பழைய ஆளை பழைய பழைய ஆள விட முடியாது. புருஷன் கைவிட்ட கதை. ஆமாம்.
அந்த மாதிரி இவருக்கு இது இவர்கிட்ட வாங்க உங்ககிட்ட வாங்கி நிப்பாட்டிட்டா, நீங்கள் நிப்பாட்டிட்டா நாளைக்கு எங்கே போய் அலையிறது?
இருந்து போ.
அப்போது நான் என்ன பண்ணுவேன்னா, வாரம் ஒரு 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 நாளைக்கு ஒரு ஏரியா கனெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இதுதான் தொழிலுங்கும் போதுங்க, நான் எனக்கு இதுதான் தொழில்.
கண்டிப்பாக.
நான் முதல்ல வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஏரியா போவேன், ஒவ்வொரு வீதிக்கு போவேன். இன்றைக்கி இந்த வீதி, நாளைக்கு இந்த வீதி, திங்கக்கிழமை ஒரு வீதி கணக்கு பண்ணுவேன், சனிக்கிழமை வரைக்கும் ஒரு வீதி, அடுத்த வாரம் மறுபடியும் போன கடைக்கெல்லாம் போவேன்.
ம்.
அப்போ தான் அவங்க வந்து ஆமாம்
அவன் நாலு நாளைக்கு அந்த நாலு தடவை போயிருப்பான், நாலு வாரம் போயிருப்பான் அந்த ஒரு கடைக்கு.
ஆமாம்
அந்த கடைக்காரன் சரி இத்தனை வந்திருக்கிறானே ஒன்றா வாங்கி பார்ப்போம் அப்படின்னு பிடிக்கிறதா நம்ம கடை.
வாங்கிக்கலாம் கஸ்டமர்.
அதுதான் கஸ்டமர்.
விடாமுயற்சி.
ஆமாம்,
அதுதான். அப்போ வந்து நீங்கள் ஐம்பது கடைக்கு போனால் ரெண்டு கடைக்காரர் வாங்கினாலும் நம்ம தள்ளக்கூடாது, மறுபடியும் போயிட்டே இருக்கணும். அது வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கு ஓகே, சரிங்களா? இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு என்கிட்ட கொடுத்துக்குவாங்க.
அதெல்லாம் பத்து ரூபா.
அதான் அலைய முடியாத பட்சம் எங்களோட கொடுத்து
இன்னொரு விஷயம்
ஆமாம்,
வாங்கிக்கலாம்.
என்னென்னா, அதில் பத்து ரூபா கம்மியாகவே கொடுத்தாலும் சரி, அடுத்து அவன் கூப்பிட்டு போகிறான்னா அதுலேருந்து பத்து ரூபா கம்மியாகவே கொடுத்தாலும் சரி.
ஏனுங்க அலைய முடியாத என்னங்க கண்ணை தெரியாத ஊதுபத்தி வித்துட்டு இருக்கிறான் பார்க்குறீங்களா?
ஆமாங்க.
அதெல்லாம் என்னங்க, அப்போ நம்மளாம் எங்கத்த போயிங்க? ரெண்டு கை ரெண்டு கால் இருக்குது, ரெண்டு கண் இருக்குது. கூட ஒரு ஆளை பிடிச்சி ஊதுபத்தி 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 அவனுக்கு எவ்வளோ கிடச்சிருங்க? ஒரு வீட்டில் நீங்கள் வாங்கினா ஒரு பத்து ரூபா போயிட்டு ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கி மூணு பாக்கெட், நான் கம்பெனிக்கு ஐம்பது ரூபா போயிட்டு ரெண்டு பாக்கெட் வாங்குவேன்.
பாக்கெட்
எனக்கு ஒரு மூணு மாதத்துக்கு வரும். அவனுக்கு அந்த அது என்ன லாபம் வரும் அவங்களுக்கு?
பாக்கெட்டுக்கு ரெண்டு ரூபா ஒரு ரூபா வரும்.
விற்கிறாங்கல்ல, அதுதான். அவன் தண்ணு தெரியாதனே ஒரு ஹேண்டிகேப் நம்ம ஒரு தொழில் பண்ணி வீதி வீதியாக போகும்போது நம்ம ஏங்க போக முடியாது? இது என்ன கேவலமான தொழிலா?
இல்லை அது
அருமையான தொழில், டீசெண்டான தொழில், பண்ணலாமில்லங்க.
ஆ.
அவ்வளோதான், வேற ஒரு விஷயமே பெருசாக சொல்ல ஒன்றுமே இல்லை. சரி மகேஷ் கிட்ட காசு வாங்கி அவன் வாங்கி.